DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தெரியும். வாரா வாரம் எங்கள் நாட்டு படங்களையும் அப்படம் சார்ந்து பணியாற்றியவர்களையும் நிகழ்ச்சியினூடாக அணைத்து அவர்களை வந்து நேர்காணல் செய்வது வழமை. அந்த வகையில் இன்றும் கூட எங்களுடன் இணைந்திருக்கிறார் கொழும்பிலே மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய இயக்குனர் பிரவீன் கிருஷ்ணராஜா தான் இன்று எங்களுடைய நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறார். இவரை நீங்கள் நிறைய படங்களினூடாக அறிந்திருப்பீர்கள். குறிப்பாக அவருடைய படங்கள் அனைத்துமே ஒரு யூனிக்கான ஒரு படங்களாகத்தான் இருக்கும். அந்த வகையில் ரீசெண்டாக கூட ஒரு மாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்கள் சார்ந்த ஒரு படத்தை வந்து இயக்கியிருக்கிறார். அது தொடர்பாக இன்றும் எங்களுடன் கலந்துரையாட இணைந்திருக்கிறார். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப சூப்பராக இருக்கேன். சரி சார், உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய படங்களுக்கு நானுமே ஒரு ரசிகன் அப்படின்னு சொல்லலாம்.
ஐயோ, thank you.
இந்த மாதர் திரைப்படம் அப்படின்றது சமூகத்துக்கு ஒரு பெண்ணியம் சார்ந்து சொல்ல வருது என்றது எங்களுக்கு விளங்குது. என்ன மாதிரியான பெண்ணியத்தை சொல்ல வருது?
மோஸ்ட்லி பெண்ணியம் சார்ந்துங்கிறத தாண்டி என்னோட திரைப்படங்கள் நான் வந்து ரொம்ப ரொம்ப கருத்து சொல்லணும்னு நான் எனக்கு எடுக்கிறது விருப்பமே இல்லை. ஸோ பட் இருந்தாலும் நம்ம சொல்ல வர ஒரு கருத்து மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அது அவங்க 40 நிமிஷம் பார்க்குறாங்களா 2 ஹவர் பார்க்குறாங்களா விஷயம் இல்லை, அவங்களுக்கு போர் அடிக்காத மாதிரி இருக்கணும். ஆனால் சொல்ல வரது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும். ஸோ ஒரு பெண்ணியம் சார்ந்த கருத்துங்கிறத தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நாங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். எஸ்,
சரி, இந்த திரைப்படத்தை நீங்க கையில் எடுக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன? இந்த ஒரு கதைக்களத்தை.
தி மாதர் பொறுத்த வரைக்குமே வந்து நிறைய ரீசன் இருக்குது. ஸ்பெஷலி இந்த கதை உருவானது வந்து நான் வந்து ஒரு பெங்களூர்ல வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஃபேமஸ்னா அந்த ரொம்ப ஒரு மோசமான ஒரு க்ரைம் நடந்துருந்துச்சு. அந்த ஒரு டாக்டரை வந்து இப்படி ரேப் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த ஸ்டோரி நான் அந்த மோஸ்ட்லி நான் வந்து என்னன்னா எனக்கு வந்து நான் நிறைய ஆர்டிகல்ஸ் வாசிப்பேன். ஸோ அது வந்து பேசிக்கலி எனக்கு அந்த நியூஸ் அதையும் தாண்டி நிறைய ஆர்டிகல்ஸ் இந்த மாதிரி ரொம்ப க்ரைம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப நிறைய ரீட் பண்ணுவேன். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்குமே அது எக்கச்சக்கமான க்ரைம்ஸு. ஸோ நிருபமா கேஸ்லேருந்து நிறைய கேசஸ் நான் வாசிச்சிருக்கேன். ஸோ அதில் வந்து இந்த கேஸ் வந்து ரொம்ப ஒரு லைக் என்ன சொல்றது, இவ்வளவும் கொடூரமாக ஒரு ஆள் யோசிப்பாங்கங்கிறது வந்து நமக்கு வந்து யூகிக்க முடியல. ஸோ அந்த ஆர்டிக்கல் நான் என்னென்ன வாசிச்சோ அதை எனக்கு ஃபுல்லாக படமாக்க முடியாது. டெஃபினெட்லி நான் படமாக்கலாம், சென்சருக்கு போயிட்டு படம் திருப்பி வராது. ஸோ அதனால அதில் எனக்கு வந்து ஒரு சின்ன விஷயத்த நான் வந்து நோட் டவுன் பண்ணி அதுல இருந்து உருவானது தான் தி மாதர். ஸோ அந்த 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 கிரைம் சம்மந்தப்பட்டதா இருக்காது, பட் அந்த கிரைம்ல இருக்க ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்தை எடுத்து உருவாக்கின படம் தான் தி மாதர். ஸோ வந்து எனக்கு அதுல ரொம்ப ஒரு விஷயம் ரொம்ப ஆசை எனக்கு சொல்லணும், லைக் என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ வந்து எண்ட் ஆஃப் the டே இது வந்து நான் இது எடுத்திருக்க இந்த டிசிஷன், நான் இந்த படத்துல கொடுத்துருக்க இந்த ஜஸ்டிஃபை வந்து எல்லாருக்கும் பொருத்தமாகும்னு நான் சொல்ல வரல. அது அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட கருத்து. பட் நான் ஒரு தண்டனை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்திருந்தேன்னா நான் அதை எப்படி ஹேண்டில் பண்ணிருப்பேங்கிற மாதிரி தான் அந்த படம் நான் செஞ்சிருக்கேன்.
கண்டிப்பாக இந்த மாதிரியான இயக்குனர்கள் எங்களுடைய சமூகத்திற்கு தேவை. காரணம், இப்போ ரீசெண்டாக கூட எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு, கொழும்புல ஒரு இன்சிடென்ட் நடந்திருந்துச்சு. இது எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான படங்களாலெல்லாம் நாங்கள் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுடைய அந்த முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
கண்டிப்பாக இந்த படமுமே வெற்றி அடையும் அப்படின்றதுல எந்த வித ஐயமுமே இல்லை. அதை தாண்டி இந்த திரைப்படத்திற்கான காஸ்டிங் கோல் வந்து எப்படி நடந்துச்சு?
பேசிக்கலி தி மாதர் வந்து நான் இது வரைக்கும் ரிலீஸ் பண்ண என்னோட படங்கள்ல ஒரு பெரிய ஒரு ரோல் ஓவர் அப்படின்னா அந்த படம் முடியும் போது கிரெடிட்ஸ் போகல. ஸோ பெரிய ரோல் ஓவர் இருக்க ஒரு படம் வந்து தி மாதர். இதுக்கு முதல் பெரிய படம் பண்ணி அது இன்னும் பாஸ்ல நிற்குது. ஸோ பார்க்கும்போது காஸ்டிங்னு ஒரு பெரிய டீம் ஒன்று ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுல இருந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னா, இப்போ சாதாரணமாக நம்ம ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் ஒரு டிப்பிக்கலாக ஒரு ஸ்டோரியை நாங்கள் வந்து என்னதான் இது வந்து சினிமா, நாங்கள் எவ்வளோ சினிமா பேசினாலுமே இன்னும் சினிமா சார்ந்த ஒரு நாடாக நாங்கள் வந்து ஒரு வணிக ரீதியாக நாங்கள் இன்னும் மாறலை. ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களை யோசிப்பாங்க, இந்த ரோலை நான் எடுத்து பண்ணலாமா, இந்த கேரக்டர் வெளியே எப்படி போர்ட்ரேட் ஆகும், ஸோ இதில் எனக்கு என்ன பெனிஃபிட்ஸ் வரும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஸோ இந்த படத்தில் இருக்க லைக் ஆல்மோஸ்ட் நிறையா காஸ்ட், நிறையா ரோல்ஸ் வந்து ரொம்ப ஒரு லைக் என்ன சொல்றது, எப்பயுமே ரெண்டு தடவை யோசிப்பாங்க நாங்கள் வந்து அப்ரோச் பண்ணும்போது. மெயினாக அந்த படத்தில் நடிச்சிருக்க ஆக்ட்ரஸ் ரூபசாலின்னு ஒரு கேர்ள் நடிச்சிருக்காங்க, அவங்க தான் ஒரு விக்டிமா நடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ரோலுமே வந்து நானும் 2-3 பேருக்கு அப்ரோச் பண்ணேன். பட் வந்து டக்குன்னு எல்லாருமே ஓகே இது இது எப்படி நான் பண்றதுன்னு யோசிச்சாங்க. பட் அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு ஆர்ட் வந்து நிறைய பேருக்கு புரியல. ஸோ அந்த மாதிரி இந்த படத்துல வந்து விக்னேஷ் அண்ணா நடிச்சிருக்காரு, அவர் அப்பா கேரக்டர் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து ஜனா நடிச்சிருக்காங்க, அப்புறம் ஜானு நடிச்சிருக்காங்க, அப்புறம் நீல் ரெக்ஷன், கௌஷி, பெரிய ஒரு காஸ்ட். ஆக்சுவலி டக்குன்னு நான் வந்து எல்லாரும் பேரையும் சொல்லாட்டி எல்லாரும் மறந்துடுவாங்க. ஸோ மன்னிச்சுக்கோங்க. ஸோ பெரிய ஒரு காஸ்டிங் இருக்குது. அண்ட் அதுதான் எல்லாருமே அவங்கவுங்களோட ஹார்ட் ஒர்க்கை 110% படத்தில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த படம் நாங்கள் எடுத்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 4 நாள் நினைக்கிறேன், டே நைட்டாக ஷூட் பண்ணோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான, ரொம்ப ரொம்ப ஒரு டெரிஃபிக்கான பிளேசஸ். எல்லா இடத்துக்கும் வந்து எல்லாரும் அவங்களோட 100% சப்போர்ட் கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் அந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, அதை தாண்டி இந்த நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதாவது நிறைய பேரை நான் அந்த கேரக்டருக்காக, விக்டிம் கேரக்டருக்காக அப்ரோச் பண்ணியிருந்தேன். பட் யாருமே சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. ரூபசாலினி தான் இதுக்கு வந்து ஒத்துக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட நீங்கள் இந்த கதையை சொல்லும்போது அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? உடனே ஓகே சொன்னாங்களா, அல்லது இதுக்கு வந்து அவங்க டைம் எடுத்து ஓகே பண்ணி அண்ட் அந்த கேரக்டரை எப்படி பண்ணி முடிச்சாங்க?
இல்லை, அவங்க வந்து எனக்கு அது நான் சொன்னா தப்பு மாதிரி இருக்கும். பட் அவங்க எனக்கு சொன்னது வந்து இந்த படம் நீங்கள் தான் டிரெக்ட் பண்ணுறீங்க, ஓகே நான் அந்த படத்தை நடிக்கிறேன் அப்படின்னாங்க. ஸோ அது வந்து அவங்க, நான் வந்து இந்த படத்தோட சிங்கிள் ஒன் லைனர் தான் சொன்னேன். ஸோ ஒன் லைனரும் சினாப்சிஸும் மட்டும் சொன்னேன், இது இப்படி வரும் அப்படின்னு. ஸோ நீங்கள் தானே பண்ணுறீங்க, ஸோ அந்த படத்தை நடிக்கிறேன், எனக்கு ஒன்றும் ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ அவங்க அந்த நம்பிக்கை வச்சனால அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேயே வச்சு நான் படத்தை நாங்கள் முடிச்சிருக்கோம். ஸோ ரொம்ப ஆஷாவும் காட்டல, அதே மாதிரி தேவையான ஜஸ்டிஸாகவும் இருக்கும். ஏன்னா நாங்கள் ஒரு படத்துல வந்து லைக் ஒரு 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 3 ஆர்க் இருக்குல்ல, நாங்கள் வந்து ஒரு ப்ராப்ளம் நாங்கள் படத்தில் சொல்றோம் அப்படின்னா அந்த படத்தை பார்க்குற ஆடியன்ஸுக்கு அது ப்ராப்ளமாகவே விளங்கணும். இல்லாட்டி ஜஸ்ட் ஒரு ஸ்டேஜ் ட்ராமா மாதிரி நாங்கள் அதை ப்ரெசென்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு அது வந்து ஓகே சும்மா இது வந்து நமக்கு வந்து படத்துக்காக செய்கிறாங்க மாதிரி தோணிடும். ஸோ வந்து அவங்க அந்த கேரக்டருக்குள்ள போகணும். ஸோ அவங்களோட பர்சனாலிட்டியை வச்சுட்டு ஒரு புது புது ஒரு பர்சனாக மாறணும். ஸோ அது எல்லாமே அவங்க எல்லாருமே பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து அவங்க வந்து நான் லைக் என்னென்ன சொல்லணும் படத்தில் ஸ்மோக் பண்ண சொல்லியிருக்கேன், அதெல்லாம் சி பர்டிகுலரி நம்ம லைஃப் ஸ்டைல ஒரு படமாக எடுக்கும்போது ஒரு சில விஷயங்கள் என்னால் அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அதெல்லாமே சேர்ந்து இந்த படத்தில் எல்லாருமே எதுக்குமே நோ சொல்லலை. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த கேரக்டர் இந்த இதுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுமா, நீங்க எழுதிருக்க ஜஸ்டிஃபை பண்ணணும்னா எல்லாமே ரெடியாக தான் இருந்தாங்க. ஸோ அதில் நான் ரொம்ப என்ன சொல்றது, அவங்க எல்லாம் அதுக்கு அக்செப்ட் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த படம் நான் நினைச்ச மாதிரி வந்திருக்காது. ஸோ அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்.
ஓகே, நீங்கள் சொல்ல சொல்ல மக்கள் மத்தியில் அந்த படத்திற்கான அந்த பார்க்க வேணும் அப்படின்ற ஆர்வம் அவ வந்து தூண்டிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்றே சொல்லலாம். அந்த வகையில் இந்த படங்களை வந்து கண்டிப்பாக மக்கள் எங்கெங்கே பார்க்கலாம், எங்கெங்கே நீங்கள் திரையிட தயாராக இருக்கிறீங்க, அந்த மாதிரியான விடயங்களை சொல்லுங்க.
First of all the Maathar வந்து நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு பிளானிங், பெரிய ஒரு குளோபலி. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம கிட்ட இருக்க ஒரு பெரிய குறைபாடு என்னன்னா, அந்த குறைபாடு இல்லை, அது வந்து நம்ம நிறைய கலைஞர்கள் வந்து ஸ்ட்ரகிள் பண்ற விஷயம் என்னன்னா, அவங்க எடுத்த அவங்களோட அந்த ப்ராடக்ட், அவங்க எடுத்த அந்த படமா இருக்கலாம், பாட்டா இருக்கலாம், எதுவா இருக்கலாம், சரியான இடத்துல அவங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியல. அது வந்து ஆடியன்ஸுக்கு கொண்டு போக முடியாது. அது வந்து ஆடியன்ஸுக்கிட்ட அவேர்னஸ் இல்லாதங்கிறதையும் தாண்டி அது நம்மளோட சைட்லேயே மிஸ்டேக்ஸ் இருக்கு. ஸோ வந்து எனக்கு வந்து இந்த படம் வந்து பொருள் ஒரு வணிக ரீதியை தாண்டி இந்த படம் எல்லாருக்கும் போயிட்டு சேரணும். ஸோ வந்து நாங்கள் இப்போதைக்கு தி மாதர் படம் ஸ்ரீலங்காவில் Colombo and Jaffna and Batticaloa, Vavuniya, Kilinochchi, Trinco and Nuwara Eliya, இது எல்லாமே நாங்கள் 100% தியேட்டர்ஸ் நாங்கள் வந்து ஆல்ரெடி புக் பண்ணிட்டோம். இது தாண்டி நாங்கள் வந்து ஓவர்சீஸ் ரிலீசஸ் போகிறோம். வெளிநாட்டில் Switzerland, Canada, France and Australia plus UK. நாங்கள் இப்போ அது வந்து ஆல்மோஸ்ட் 3 கண்ட்ரி கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ பேரலி இது வந்து எல்லாருக்கும் போகணும், எல்லாம் பார்க்கணும். அண்ட் என்ன தாண்டி நான் வந்து ஒரு பிஹைண்ட் the camera பின்னுக்கு ஒர்க் பண்ணுற ஒரு பர்சன். பட் என்ன தாண்டி இந்த படத்தில் இருக்க எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுங்கிறது ஒரே விஷயம் தான். ஸ்ரீலங்கால இருந்து அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணி, எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல இருக்க நிறைய ஆர்டிஸ்ட், நிறைய டெக்னீஷியன்ஸ் வந்து ஆல்ரெடி நிறைய படம் ஒர்க் பண்ணிருக்காங்க, நல்ல ரெக்கக்னைஸான படமும் ஒர்க் பண்ணிருக்காங்க நிறைய. பட் அவங்களுக்கான ரெக்கக்னேஷன் இன்னும் வரணும். அது என் படத்துல ஒர்க் பண்ணாங்கன்னு மட்டுமே இல்லை, அவங்க நாளைக்கு தனியா ஒரு விஷயம் பண்ணும்போது அவங்களுக்கான ரெக்கக்னேஷன் என்னைக்குமே வரணும். அதுல ஃபர்ஸ்ட் இடம் நான் வந்து நிற்பேன். ஸோ அதனால இது வந்து குளோபலி நாங்கள் எல்லாருக்கும் ப்ரெசென்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, சரி பிரவீன், நீங்கள் சொல்லுங்கள். அதாவது நீங்கள் நிறைய திரைப்படங்களை இயக்கிட்டீங்க. ஸோ இந்த படம் வந்துட்டு உங்களுக்கு நிறைய புது எக்ஸ்பீரியன்ஸாக கற்றுக் கொடுத்துருக்கும். அந்த மாதிரி நீங்கள் இதுவரைக்கும் இயக்கின படங்களை தாண்டி இந்த படங்களில் நீங்கள் வந்து பெற்றுக்கொண்ட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொன்னால் எதை சொல்வீங்க?
நிறைய படம் பண்ணல, இது மூணாவது படம்.
ஓகே
ஸோ வந்து பட் எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு வந்து இது மூணாவது படமா இருந்ததுக்கு நான் ஆல்மோஸ்ட் இந்த ஃபீல்டில் ஒரு 14 வருஷமா நான் என்னோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் நான் ஒரு ஆர்டிஸ்டாக நான் வந்து ஸ்டார்ட் பண்ணது ஒரு 14 வருஷத்துக்கு முதல்ல. ஸோ இந்த ஃபீல்டில் இந்த மீடியாவில் இந்த கேமராவோட நான் ரொம்ப வருஷமா நான் இருக்கேன். பட் எக்ஸ்பீரியன்ஸ்ல வரும்போது நம்ம சந்திக்கிற ஆட்கள் தான் இல்லை. ஸோ வந்து எல்லா படமுமே வந்து ஒரு டெக்னீஷியன்ஸை தாண்டி இப்போ நாங்கள் வந்து சாதாரணமாக எனக்கிட்ட வந்து நான் ஒரு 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 விஷயம் நான் டிசிப்ளினாக நான் மெயின்டைன் பண்ண விஷயம் என்னன்னா, கட்டாயம் ஒரு படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன் அதுக்கு அடுத்த படம் ஒர்க் பண்ணும்போது நான் டிஃப்ரெண்ட் டெக்னீஷியனோட ஒர்க் பண்ணணுங்கிற ஐடியா வந்து நான் கத்துக்கிறதுக்காக. ஸோ வந்து எந்த ஒரு சூழ்நிலையுமே நான் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள போயிடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையுமே நான் வந்து லைக் என்ன சொல்றது, ஒரு பேலட்ல ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு நான் என்னைக்குமே. ஸோ அப்படி வரும்போது நிறைய புது லைக் நான் இதுக்கு முதல்ல ஒரு பெரிய படம் பண்ணிட்டு இருந்தேங்க. ஸோ அதில் அதோட டெக்னீஷியன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட பெரிய குவான்டிட்டி, ஒரு 400-500 பேர் அந்த படத்துல ஒர்க் பண்ணாங்க. பட் இந்த படத்துல அதை விட க்ரௌடு கம்மியாகவே இருந்தாலும் புது ஆக்கள், புது புது அனுபவங்கள். ஸோ அந்த படத்துல ஒர்க் பண்ண அவ்வளோ பேர்கிட்டமே நான் நிறைய விஷயம் எனக்கு கற்றுக்க கூடதா இருந்துச்சு. ஏன்னா என்னை விட நல்ல சீனியர்ஸ் இருந்தாங்க, அடுத்தது என்னோட லைக் நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க இருந்தாங்க. ஸோ வந்து அதை கற்றுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப ஒரு டார்க் சைடில் இருக்க ஸ்டோரி, ரொம்ப ஒரு என்ன சொல்றது, எப்படி ஆக்கள் இதை கன்சியூம் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ அந்த வகையில எல்லாருமே என்னையும் சேர்த்து நான் அவங்களை எப்படி கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சிருந்தாலும் அவங்களும் எனக்கு கம்ஃபர்ட் ஜோன்ல வச்சிருந்தாங்க. ஸோ வந்து புதுவிதமான ஒரு அனுபவமா இருந்துச்சு, லெசன், நல்ல ஒரு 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 படிப்பா இருந்துச்சு.
ஓகே, அதாவது நீங்கள் 3 திரைப்படங்கள் பண்ணியிருந்தாலும் எங்களுக்கு அது ஒரு நீங்கள் நிறைய திரைப்படங்கள் பண்ணின ஒரு பிம்பத்தை தான் எங்களுக்கு கிரியேட் பண்ணுது. ஏன்னா அந்த அளவுக்கு யூனிக் அண்ட் பார்க்க சலிக்காத மாதிரி இருக்கும் உங்களுடைய படங்கள். அந்த வகையில் வந்து உங்களுக்கு இந்த டைரக்ஷன் அப்படின்றது வந்து எப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க? அதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ அதில் இருந்து நீங்கள் இந்த ஒரு கோணத்துக்கு பரிமாறினது எப்போ?
அது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். ஆக்சுவலி நான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் வந்து நிழலின்னு சொல்லி ஒரு ஷார்ட் ஃபிலிம். அது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முதல்ல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷத்துக்கு முதல்ல நினைக்கிறேன். அதனால அந்த கேமரா இந்த சொல்லு இந்த ரிசார்ட்ஸ்லாம் நிறைய பேர் யாருமே இருக்கல. ஸோ அது அந்த நேரமே நான் ரொம்ப கிராண்டாக யோசிச்சிட்டேன் அந்த படத்தை. ஸோ அந்த சிஜி விஎஃப்எக்ஸ் அப்படி இப்படின்னு. அப்போ அந்த படம் என்னால் பண்ண முடியல. ரெண்டு ரீசன். ஒன்று வந்து என்னோட தாட் ப்ராசஸ், நான் என்ன யோசிக்கிறேனோ அதை வந்து எனக்கு ஒரு திரைக்கதையா என்னால் கொண்டு வர முடியாட்டி நான் அந்த படம் கை வைக்கவே மாட்டேன். ஸோ அது எனக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு அது எனக்கு செட் ஆகாது. ரெண்டாவது வந்து ஃபினான்ஷியலி நாங்கள் ரொம்ப வந்து அந்த நேரம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தேன். நான் இப்போ என்னை பொறுத்தவரைக்கும் இப்போ இந்த லாஸ்ட் ஒரு 5 6 இயர்ஸ் 7 இயர்ஸ் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து ரொம்ப ஹெல்தியான சினிமா, ரொம்ப ஹெல்தியான சினிமா, ஜஃப்னாவா இருக்கலாம், கொலம்போவா இருக்கலாம், நல்ல கிராண்ட். இப்போ நேற்றும் வந்து நான் வந்து டே பிஃபோர் எஸ்டர்டே தீப்பந்தம்னு ஒரு படம் பார்த்துருந்தேன், இங்கே கொலம்போல ரிலீஸ் பண்ணியிருந்தேன், ஜஃப்னா ஃபிலிம் ஒன்று. அண்ட் அப்புறம் வந்து லைக் இன்னொரு ஃபிலிமும் ரீசென்ட்லி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது என்னன்னா அது ரொம்ப கிராண்டா இருக்குது. ரெண்டாவது ரொம்ப நல்ல டெக்னிக்கலி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இப்போ இது வரைக்குமே நல்ல நடிகர்கள் இருந்தாங்க, நல்ல லைக் ஒரு நல்ல கதையமைப்பு நிறைய விஷயம் இருந்துச்சு. பட் வந்து டெக்னிக்கலி நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கல. பட் இப்போ ரொம்ப டெக்னிக்கலி ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸோ அந்த விஷயம் பார்க்கும்போது இப்போ ஓகே. பட் அந்த 14 வருஷத்துக்கு முதல்ல வந்து நமக்கு அது பண்ண முடியல, சரியான ஒரு டீம் எங்களுக்கு அமையல. ஸோ அதனால ரெண்டாவது விஷயம், எனக்கு என்னோட ஃபர்ஸ்ட் படம் என்னோட ப்ரொடக்ஷன்ல நான் பண்ணணும், நான் ப்ரொடியூஸ் பண்ணணுங்கிற ஒரு மைண்ட் செட் தான். Because நான் ரொம்ப ஃப்ரீயாக பண்ணணும். நான் என்னோட ஆள்கிட்ட போய் நின்னுக்கிட்டு எனக்கு வந்து இந்த கேரக்டர் வேணும், இந்த விஷயம் வேணும், எனக்கு காசு தாங்கன்னு சொல்லி நிற்கிறதுக்கு அவங்களுக்கு அந்த 14 வருஷத்துக்கு முதல்ல இங்கே ஏன் படம் பண்றாங்கன்னு பெரிய கேள்வி இருந்திருக்கும். ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் படம் எனக்கு பண்றது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் ஆச்சு. முன்னொரு பொழுதுல ஒரு படம் நான் பண்ணியிருந்தேன். அதுவுமே நான் எனக்கு ஜஸ்டிஸ் பண்ணல. பட் என்னோட காசுல அந்த படம் பண்றதுக்கு ஒரு 10 வருஷம் ஆச்சு. ஸோ அது அப்புறம் அது ஸ்டார்ட் பண்ணது. அப்புறம் ஒவ்வொரு எவ்ரி இயர் ஒவ்வொரு படம் உருவாகிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு 2 இயர்ஸ் ஒரு கேப் எடுத்துக்க மாதருக்கு. ஸோ மாதர் இந்த வருஷம் ரிலீஸ் ஆனோன்னா இந்த வருஷத்தோட இது முடிஞ்சிடும்.
ஓகே, சரி. ஒவ்வொரு இயரை மெயின் பண்ணி நீங்கள் போயிட்டு இருக்கீங்க. சரி, அதுக்குமே ஒரு பலத்த வாழ்த்துக்கள். கண்டிப்பாக பிரவீன் அப்படின்ற ஒரு பிராண்டில் ஒரு பேரில் வந்துட்டு ஒவ்வொரு வருடமும் உங்களுக்கு படங்கள் நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணுமே அப்படின்னு சொல்கிற நானும் உங்களுடைய ரசிகன் அப்படின்ற ஒரு காரணத்தினால.
படம்.
சரி, அதை தாண்டி வந்துட்டு நீங்கள் ஒரு தரமான படங்களை கொடுக்கக்கூடிய இயக்குனர் பட்டியலில் நீங்களுமே ஒரு சிறந்த இடத்தை தான் வகித்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இங்கே இருக்கிறவங்க வந்து ஒரு தென்னிந்திய சினிமாவோட ஒப்புடுகை அப்படின்றது வந்துட்டு வருடா வருடமாக இருந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விடயம். ஸோ எத்தனை வருடங்கள்ல அது உண்மைக்குமே தவறான ஒரு விடயம் தான் இருந்தாலும் எத்தனை வருடங்கள்ல எங்களுடைய சினிமாவும் அந்த சினிமாவினுடைய தரத்திற்கு உயர்ந்திருக்க முடியும்?
நம்ம ஆல்ரெடி அங்கே தான் இருக்கோம். ஸோ வந்து விஷயம் வந்து என்னென்ன தெரியுமா, இப்போ வந்து இதான் சொல்கிறேன், நான் ஆடியன்ஸ் நம்ம தப்பு சொல்ல முடியாது. இப்போ வந்து ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்குமே நான் எடுக்கிற படங்களா இருக்கலாம், இல்லாட்டி நான் பார்த்து நிறைய பேர் எடுக்கிற படங்களா இருக்கலாம். இந்தியா தான் நான் வந்து இதுக்கு முதல் நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன். நான் என்றைக்குமே இந்தியாவை ஸ்டாண்டர்டாக வைக்கிறது இல்லை. ஸ்டாண்டர்டுங்கிறது வேறு விஷயம். ஏன்னா வந்து ஹாலிவுட்ல வந்து கலர் ஃபிலிம் வந்த நேரமே இந்தியாவில் பிளாக் அண்ட் ஒயிட் தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து ஹாலிவுட் தான் ஒரு பெரிய ஓகே ஹாலிவுட் லெவலுக்கு வரணுங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும்ல. ஸோ படங்கிறது தரம் தான், அது நாட்டை சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. அப்படி பார்த்தா இந்தியாவுக்கு ஈக்குவலாக மலேசியா இன்னைக்கு சினிமாவில் ரொம்ப ரொம்ப ஒரு உயரத்தில் இருக்காங்க. நாங்களும் அங்கே இருக்கோம். நம்மளை என்ன சுற்றி இருக்க நிறைய பேர் அந்த இடத்துல இருக்காங்க. பட் என்ன விஷயம்னா அவங்க பண்றது வெளியே அவங்க கொண்டு வரதுக்கான சரியான விஷயத்தை அவங்க ஹேண்டில் பண்றது இல்லை. ஸோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படம் பண்றாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றாங்க. நானுமே எனக்கிட்ட வாரவங்களையும் இல்லாட்டி என்னோட பேசுற நிறைய பேருக்கு நான் ஃபர்ஸ்ட் சொல்ற விஷயம், நீங்க படத்தை தியேட்டர் கொண்டு போங்க. நீ படம் எப்படி பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. நானுமே இன்னுமே பெர்ஃபெக்ட் இல்லை. நானும் நிறைய டெய்லி நான் ஒவ்வொரு படம் நான் பார்க்குறேன், ஒவ்வொரு படம் நான் பண்ணிட்டு இருக்கேன்னா நான் என்ன கத்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் இன்னுமே 100% எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஸோ அதே மாதிரி நீங்க தியேட்டர் கொண்டு போங்க. ஏன்னா உங்களை ஆடியன்ஸை ஜட்ஜ் பண்ண விடுங்க. யாரோ ஒரு யூடியூப்ல இருந்து ஒரு ஆள் வந்து ஒரு படத்தை பார்த்துட்டு அவங்க என்ன ரியாக்ஷன், அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது இல்லை. ஸோ உங்க ஸ்டாண்டர்ட்னா நீங்க தியேட்டருக்கு போனால் தான் தெரியும். நீங்க தியேட்டருக்கு போயிட்டு உங்க ஸ்டாண்டர்ட் நீங்க வளர்க்கும் போது நாளைக்கு உங்க படம் ஃபர்ஸ்ட் படம் நீங்க ஒரு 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 ஹவுஸ்ஃபுல் ஷோ கொடுக்குறீங்களா, ஓகே தியேட்டருக்கு வந்து அவங்க படம் நல்லா இருக்கும், நாளைக்கு 2 ஹவுஸ்ஃபுல் ஷோ வரும், 3 ஹவுஸ்ஃபுல் ஷோ வரும். அப்படித்தான் நம்ம படத்தை நம்ம ஸ்டாண்டர்டா மேலே கொண்டு போறாமே தவிர, ஸோ இது வந்து ஆடியன்ஸ் மேல தப்பு இல்லை. நாங்கள் இந்த படத்தை வெளியே கொண்டு வரணும், ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக கொண்டு வரணும். ஸோ இந்தியன் லெவலுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் இப்போ இங்கிருந்து ஆல்மோஸ்ட் நெட்ஃபிளிக்ஸுக்கே படம் கொடுத்துட்டாங்க. ஸ்ரீலங்காவில் தான் நெட்ஃபிளிக்ஸ்லேயே இப்போ ஸ்ரீலங்கன் டிரெக்டர்ஸ் படம் ஓடிட்டு இருக்கு. So almost we are there, ஆல்மோஸ்ட்னா நாங்கள் அங்கே தான் இருக்கோம். ஸோ சரியான மார்க்கெட் நம்ம கிடைக்கும் போது, சரியான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது இங்க நிறைய பேர் அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணிடுவாங்கிறது 100% ஷூரான விஷயம்.
கண்டிப்பாக உங்களுடைய கருத்திலிருந்து புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. தியேட்டர்ல எங்களுடைய படங்களை போடுவதனூடாக எங்களுடைய மக்களினுடைய வரவேற்பு அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும் அப்படி என்று சொல்லி, அப்படி இருக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய தியேட்டர்ஸ் வந்து எங்களுடைய படங்களுக்கான முன்னுரிமையை கொடுக்குறாங்களா?
அதிகமாகும்.
அண்மை காலமாக உங்களுடைய சமூக வலைத்தளங்களிலும் என்னால் பார்வையிடக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஒரு ஆதங்கத்தை நீங்க வெளிப்படுத்தி இருந்தீங்க. ஸோ அதை பற்றி நான் ஒரு விளக்கத்தை சொல்லுங்க.
அது அவுட் ஆஃப் ஃப்ரஸ்ட்ரேஷன்ல நான் போட்டது தான். பட் வந்து தியேட்டர்ஸ் வந்து டெஃபினெட்லி சப்போர்ட் பண்ற தியேட்டர்ஸும் இருக்காங்க. நான் வந்து தனிப்பட்ட எந்த பேரையும் நாங்கள் யூஸ் பண்ண விரும்பல. பட் வந்து ஒரு இப்போ எனக்கு அந்த ஆதங்கம் எனக்கு ஏன் வந்துச்சு அப்படின்னா, டெஃபினெட்லி எனக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. நாளைக்கு நான் வந்து தியேட்டர்ல அவங்க எந்த அமௌண்ட் கேட்டாலும் நான் அதை கொடுத்து நான் எனக்கு பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி எனக்கு இருக்குது. ஆனா நான் அதை பண்ணேன் அப்படின்னா எனக்கு பின்னுக்கு வரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருவேன். எனக்கு அது பண்றதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. நான் ஒரு தியேட்டருக்கு போயிருந்தேன். அந்த தியேட்டர்ல வந்து நான் சொன்னேன், நீங்கள் உண்மையான விஷயம், ஒரு 2 தியேட்டரில் அவங்க எனக்கு கால் பண்ணி இதுக்கு முதல்ல நான் ஸ்க்ரீன் பண்ண இடத்துல நீங்கள் உங்கள் படத்தை எப்போ போடுறீங்கன்னு அவங்க என்கிட்ட கேட்டாங்க. பட் இந்த முறை எங்களோட ஆடியன்ஸ், இந்த படம் பார்க்குற ஆடியன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டாங்க. ஸோ அந்த ரீசனால நான் ஒரு தியேட்டர் அப்ரோச் பண்ணியிருந்தேன். அவங்க எடுத்தோட ஒரு அமௌண்ட் ஒன்று என்கிட்ட கேட்டாங்க. அந்த அமௌண்ட் எனக்கு கொடுத்த தியேட்டர் எனக்கு போட்டிருக்கலாம். ஆனால் அந்த அமௌண்ட்டை கொடுத்து நான் தியேட்டரில் போட்டிருந்தேன் அப்படின்னா எனக்கு பின்னுக்கு வரவங்களுக்கு நான் பண்ற ரொம்ப பெரிய துரோகமாக இருக்கும். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து கொலம்பு மட்டுமே இல்லை, ஜஃப்னாவில இருக்கலாம், மலையகத்துல இருக்கலாம், எக்கச்சக்கமான இடங்கள்ல இருந்து வந்து ரொம்ப சின்ன சின்ன பட்ஜெட்ல ரொம்ப சின்ன சின்ன அமௌண்ட்ல படம் பண்ண ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 50,000 60,000 கூட பணம் போட முடியாதவங்க அவ்வளவு பெரிய அமௌண்ட் கொடுத்து எப்படி அவங்க படத்தை எப்படி அவங்க தியேட்டர்ல போடுவாங்க சத்தியமா தெரியல. ஸோ எனக்கு அது பண்றதுக்கு விருப்பம் இல்லை. ஸோ நான் உங்களுக்கு வந்து ஜெனுவினா உங்களுக்கு ஒரு விஷயம் சொன்னேன், நீங்க வந்து இந்த விஷயத்தை நீங்க மாத்தி காட்டி நான் உங்களுக்கு அகேன்ஸ்டா டெஃபினெட்லி நானே சோஷியல் மீடியாவில் பேசுவேன் நான் சொல்லிட்டு தான் அந்த போனை நான் கட் பண்ணேன் எனக்கு. ஸோ அதுக்கு பிறகு எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி உங்களுக்கு நான் அதை பண்ண, எனக்கு நீங்க இதை பண்ணித்தாங்க நான் சொல்ல விரும்பல. யாரையும் உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணுமே இனிமேல் அந்த அமௌண்ட் சொல்லாங்க, அது நீங்க வந்து அவங்க சினிமா காணவே உடைக்கிற மாதிரி ஆயிரும். அது டெஃபினெட்லி பண்ண உங்களுக்கு பண்ண முடியாட்டி எங்க படத்தை தியேட்டர்ல போட முடியாதுன்னு சொல்லுங்க, பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு அமௌண்ட்டை சொல்லி நீங்க வந்து ஓகே என்னால இதை பண்ண முடியாங்கிற கில்ட்டுக்கு அவங்களை கொண்டு போயிடறாங்கன்னு சொன்ன பிறகு அது ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன். நான் நிறைய விஷயம் இதை பத்தி நான் சோஷியல் மீடியால போட மாட்டேன். ஆனா அன்னைக்கு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால நான் ஷேர் பண்ணிட்டேன். அவ்வளவுதான்.
கண்டிப்பா நீங்க நாங்கள் மட்டும் வளர்ந்தால் பத்தாது, எங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சந்ததியும் வளர வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது தான் உண்மையான ஒரு கலைஞனாக இருக்க முடியும்.
Definitely definitely
கண்டிப்பா அது நீங்களுமே அதை நடத்தி காட்டியிருக்கிறீங்க. ரொம்ப காரசாரமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, இந்த தி மாதர் திரைப்படத்துல பாடல்கள், இசையமைப்பாளர் இந்த மாதிரி நீங்க உள்வாங்கி இருக்கிறீங்களா?
எஸ். ஸோ வந்து தீமாரத ஃபர்ஸ்ட் நான் என்னோட மெயின் டெக்னிக்கல் டீம் நான் சொல்லிடுறேன். இந்த படம் வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு வந்து சஞ்சீவ் லக்ஷ்மன் பேட்டிக்லோல இருந்து. ஸோ இந்த படம் வந்து சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு தேவ், சினிமாட்டோகிராஃபி அண்ட் கலரிங் அவர் தான் பண்ணியிருக்காரு. அண்ட் எடிட்டிங் வந்து சரண் பண்ணியிருக்காரு. அண்ட் மிக்சிங் மாஸ்டரிங் வந்து தினேஷ்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. ஸோ வந்து ஆல்மோஸ்ட் தி மாதர் படத்தோட ஸ்ட்ரக்சரை நீங்கள் எடுத்தீங்கன்னா இலங்கையில் இருக்க அவ்வளோ பாகங்கள் இருக்க டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அண்ட் மியூசிக் வந்து படத்தில் வந்து நாங்கள் 2 சாங்ஸ் நாங்கள் வந்து பிளான் பண்ணோம். ஒரு சாங் ஆல்ரெடி நான் ரிலீஸ் பண்ணிட்டோம், அது வந்து உமன்ஸ் டேக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தோம். அண்ட் படத்தில் இன்னொரு ரொம்ப எமோஷனலான ஒரு சாங் ஒன்று இருக்குது. அந்த சாங் வந்து லைக் ஒரு படம் தியேட்டருக்கு வரும்போது அந்த சாங் எவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த இடத்துக்கு தேவைங்கிறது ஆடியன்ஸுக்கு தெரியும். ஸோ வந்து நல்லா வந்திருக்கு. ஸோ மூவி நான் பார்த்துட்டேன், கிட்டத்தட்ட ஒரு 400-500 நான் படத்தை பார்த்துட்டேன். ஸோ எனக்கு படம் பிடிச்சிருக்கு. ஸோ எனக்கு பிடிச்சிருக்குங்கிறது நான் ஒரு டிரெக்டர், நான் ப்ரொடியூசர், டெஃபினெட்லி எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன். ஸோ அது வெளியே இருக்கவங்க அந்த படத்தை பார்த்துட்டு அவங்க அதை எப்படி அப்ரோச் பண்ணாங்கன்னு பொறுத்து தான் தெரியும் நமக்கு.
கண்டிப்பா நீங்க ஒரு இயக்குனரை தாண்டி ஒரு சிறந்த ஒரு பாடகர் அப்படின்றது எங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம். ஸோ உங்களுடைய அந்த படங்கள்ல இடம்பெற்ற பாடல்களை உங்களுடைய குரல்ல இருந்து கேட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல்.
ஐயோ
ஸோ நீங்க பாடித்தான் ஆகணும்.
இல்லை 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 இப்போ நான் வந்து சாங்ஸ் வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து நான் என்னோட இண்டஸ்ட்ரி நான் ஸ்டார்ட் பண்ணது ஒரு மியூசிக் கம்போசர் தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே,
நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 படம் மியூசிக் பண்ணியிருக்கேன். அவார்ட் வினிங் ஃபிலிம்ஸ்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் ஒரு கட்ட எனக்கு வந்து I want to become director. So அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு எங்கெங்கெல்லாம் கொண்டு போகணுமோ எல்லா இடமும் கற்றுக்கிட்டு, because என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நான் என்றைக்குமே நம்புற ஒரு விஷயம், நான் வந்து ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்பாக இருக்கிறதா இருந்தால், நான் வந்து ஒரு லீடராக, நான் ஒரு டிரெக்டராக இருக்கிறதா இருந்தால் டெஃபினெட்லி எனக்கு எல்லா செக்டரும் அட்லீஸ்ட் எனக்கு ஒரு 5% தெரிஞ்சிருக்கும், அட்லீஸ்ட் ஒரு 10% எனக்கு தெரிஞ்சிருக்கும். அது மியூசிக் கம்போசிஷனாக இருக்கலாம், ஒரு எடிட்டிங்காக இருக்கலாம், இல்லாட்டி எதுவாக ஃபோலியா இருக்கலாம், எஸ்எஃப்எக்ஸாக இருக்கலாம். என்னன்னா நாங்கள் அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பட் நாங்கள் என்ன வேலை வாங்கணும்னு கேட்கறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ அதுக்காக கற்றுக்கிட்ட விஷயம் தான் சிங்கிங் வந்து. அதை நான் சும்மா ஒரு ஹாபிக்காக பண்ணது. நான் அந்த ஷோ எடுக்க விரும்பல, நாங்கள் வந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம்.
சரி, ஓகே. பட் உங்களுடைய குரலுக்கு நிறைய பேர் ஃபேனாக இருக்கிறாங்க, அதன் அடிப்படையில் கேள்வி கேட்டேன். பட் எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க.
Thank you. ஐயோ, thank you thank you thank you.
சரி, ஓகே. அதை தாண்டி வந்துட்டு இந்த ஷூட்டிங் டைமில் வந்துட்டு நிறைய ஸ்ட்ரகிள்ஸை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. குறிப்பாக வந்து நைட் டைம் ஷூட் போயிருப்பீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு உங்களுடைய ஸ்டோரி வைஸாக சொல்லும் பொழுதே என்னால் கட்ச் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்னு சொன்னால் இந்த படத்தில் என்னென்ன?
எனக்கு இருக்க ஒரே விஷயம் என்னன்னா, நான் படம் வந்து கிட்டத்தட்ட 90% நைட்டில் தான் ஷூட் பண்ணுவேன். 10% எனக்கு ஏன்னா வந்து எனக்கு வந்து ஒரு விஷயம் நான் ரொம்ப நம்புற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஸ்டோரி வந்து நான் வந்து நெரேட் பண்ண, ஒரு ஸ்டோரி நான் ஸ்க்ரீனில் நெரேட் பண்ணும்போது எனக்கு அந்த ஸ்க்ரீன் ரொம்ப பிஸியாக இருக்கு எனக்கு பிடிக்காது. ஸோ அந்த ரீசனாலே நான் நிறைய நைட் தான் நான் வந்து சூஸ் பண்ணுற ரீசன். ஒரு டயலாக் கன்வர்சேஷனாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து ஒரு சீனை வந்து நான் வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறதா இருக்கலாம், மக்களுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூதிங்காக அது புரியுறதா இருந்தால் கொஞ்சம் நைட்டில் போகணுங்கிறது என்னோட தனிப்பட்ட ஒரு மூட நம்பிக்கைன்னு வச்சுக்கலாம்ல. ஸோ பட் மாதரை பொறுத்த வரைக்கும் மாதர் நாங்கள் நைட்டில் ஷூட் பண்ண லொக்கேஷன்ஸ் வந்து ரொம்ப ஒரு லைக் ஒரு பழைய ஒரு தியேட்டர் ஒன்று நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து ரெடியாகவே இருக்கல. அந்த தியேட்டர் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே ரொம்ப மோசமான நிலைமையில தான் இருந்துச்சு. அந்த படத்தில் தனியாக ஆர்ட் டிபார்ட்மெண்ட்னு யாருமே நாங்கள் ஒர்க் பண்ணல. ஸோ நானும் என்னோட ஏடிஸும் தான். ஸோ இப்போ கௌதம் டிலெக்ஷன், அப்புறம் வந்து வேறு இன்னொரு சச்சு, அப்புறம் ஒரு 4-5 பேர் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஏரியா. ஸோ நாங்கள் 5 பேரும் உங்களுக்கு சேர்ந்து நாங்கள் போயிட்டு அங்கே இருக்க செட்டில் இருக்க ஐட்டம்லாம் அங்கிட்டு மூவ் பண்ணி, ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் லைக் சந்தோஷமா இருந்துச்சு. ஏதோ ஒரு விஷயம் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம், அது நல்லா வெளியே வரப்போது சந்தோஷமா இருந்துச்சு. பட் வந்து காம்ப்ளிகேஷன்னா ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் பெர்மிஷன்ஸ் நிறையா, நம்ம ட்ரான் மேல் அனுப்புறதுல இருந்து எக்கச்சக்கமான பெர்மிஷன்ஸ் தான். பட் ஆல்மோஸ்ட் ரொம்ப ஸ்ட்ரகலாகவும் இருக்கல அண்ட் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கல. ஸோ பிளான் பண்ண மாதிரி நினைச்ச மாதிரி முடிச்சிட்டோம்.
ஓகே, ஸ்ட்ரகிள் இல்லாமல் எந்த ஒரு வெற்றியையும் எங்களால் காண முடியாது.
இருக்கு உண்மையான விஷயம்
கண்டிப்பாக சின்ன சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் தான் எங்களை ஒரு பெரிய இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும்.
டெஃபினெட்லி.
கண்டிப்பாக இந்த படமே மக்கள் மத்தியில் ஒரு பலத்த அங்கீகாரத்தோட ஓட போகுது அப்படின்றது எல்லாருமே தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். அதை தாண்டி வந்துட்டு நீங்கள் ஆஸ் அ டிரெக்டராக நீங்கள் நிறைய ஆர்டிஸ்ட்டை பார்த்து கடந்து வந்திருப்பீங்க. ஸோ இந்த தி மாதர் திரைப்படத்தில் இந்த ஒரு ஆர்டிஸ்ட் இவங்க கண்டிப்பாக ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்த்து நீங்கள் வியந்த தருணம் ஏதாவது இருக்குதா?
என்னோட காஸ்டிங் வந்து டோட்டலி என்றைக்குமே நான் ரொம்ப டிஃப்ரெண்ட். ஏன்னா என்னோட கண்டெக்ட் லிஸ்ட்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 பேர் இருக்காங்க. அது இந்தியன், ஸ்ரீலங்கன், மலேசியன்ஸ் எக்கச்சக்கமான ஆட்கள் இருக்காங்க. ஸோ வந்து நான் ரொம்ப என்னோட காஸ்டிங் எனக்கு என்னன்னா, என்ன தெரிஞ்சிருக்கணுங்கிறத தாண்டி நான் அந்த கேரக்டருக்கு என்ன ஜஸ்டிஃபை பண்ணணும்னு தான் எடுப்பேன். ஸோ வந்து என் படத்துல அவங்க நடிச்சிருக்காங்க, எனக்கு தேவையான காஸ்டிங் நான் எடுத்துறீங்க அப்படின்னா டெஃபினெட்லி எனக்கு அவங்கள தாண்டி அங்கிட்ட இன்னொரு ஆப்ஷன் இல்லைங்கிறது தான் பெஸ்ட் வே. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல நடிச்சிருக்க எல்லா காஸ்ட்டுமே ஆல்மோஸ்ட் சிங்கிள் சிங்கிள். இப்போ என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து லைக் இந்த படத்துல ஜானு நடிச்சிருக்காங்க, ரஷிகா நடிச்சிருக்காங்க, அண்ட் வந்து விக்கியானா நடிச்சிருக்காரு. And PT Selvam, Palraj uncle. And Palraj அங்கிள்லாம் வந்து கிட்டத்தட்ட 60 வருஷமா ஸ்ரீலங்கால ஸ்டேஜ் ட்ராமால ரொம்ப ரொம்ப ஃபேமஸை தாண்டி வந்து ரொம்ப அந்த இந்த ஆர்ட், இந்த ஃபார்ம் ஆஃப் ஆர்ட்டுக்காக ரொம்ப வருஷமா ஸ்ரீலங்கால இருக்க ஒரு 60 வருஷங்கிறது ரொம்ப பெரியது. ஸோ நான் வந்து அவருக்கு ஒவ்வொரு முறை ஸ்டோரியை சொல்ல போகும்போதும் அவர் நீ பண்றியா, சரி ஓகே நான் பண்ணி தரேன். நகர்ல என் படத்துல அவர் தான் அப்பாவை நடிச்சிருந்தாரு. ஸோ இந்த படத்துல வந்து நான் அவர் கொடுத்த கேரக்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லைக் மோசமான கேரக்டர். ஸோ அது வந்து அவர் டப்பிங் டைம்லேயே அவர் வந்து எங்கிட்ட கேட்டார், இது ஒர்க் அவுட் ஆகும்னு. நான் சொன்னேன், அங்கிள் நீங்கள் நம்பிடுங்க ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு. ஸோ அதுதான் என் மேல ரொம்ப அலாதியான நம்பிக்கை வச்சிருக்காங்க. அதே மாதிரி லைக் லைக் ஜனா பண்ணியிருக்காரு. அண்ட் வந்து நீல் ரெக்சன். ஆக்சுவலி என்னன்னா அவங்க இந்த படத்துல இருக்க ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே அவங்களோட ஒரு வே ஆஃப் அப்ரோச், ஒரு சீன் அப்ரோச் பண்ண விதம், அவங்களோட வே ஆஃப் ஆக்டுங்கிறது வந்து அவங்க நிறைய அவங்களே இன்புட் எடுத்துக்கிறாங்க. ஸோ எனக்கு வேலை ரொம்ப கம்மி, எனக்கு இவ்வளவுதான் வேணும், இதை தான் நீங்க பண்ணுங்க அப்படின்னா அவங்களால அவங்க என்ன இன்புட் பண்ண முடியுமோ அவங்க அதை கொடுக்குறாங்க. அதை பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஆர்டிஸ்ட்டை நான் வந்து இனி அடுத்த நான் எடுக்க போற திரைப்படங்களும் வந்து ஆல்மோஸ்ட் நான் வந்து லைக் என்னோட ரைட்டிங் செஷன் முடிச்ச உடனே நான் காஸ்டிங்க்கு நானாவே ஒரு மைண்ட் செட் ஒரு ஆக்கள் வச்சு நான் ஸ்டோரி நான் எழுதிட்டு போவேன். ஸோ டெஃபினெட்லி we have a ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் கேங்.
சரி, இதை தாண்டி வந்து இந்த மலையகங்களில் இந்த எங்களுடைய ஈழ திரைப்படங்களில் திரையிடல் அப்படின்றது மிகவுமே குறைந்த ஒரு வீதத்தில் தான் நடைபெற்றுட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய நகராலயம் அப்படின்ற படத்தை வந்து நீங்கள் அங்கே திரையிடல் செய்திருந்தீங்க. ஸோ இந்த தி மாதர் அந்த படத்திற்கான வரவேற்பு எப்படி இருந்துச்சு? ஸோ அதை தாண்டி இந்த தி மாதர் அப்படின்ற திரைப்படமும் அங்கே நீங்கள் திரையிட தயாராக இருக்கிறீங்களா?
நீங்க நம்புவீங்க நம்பல தெரியல, நகர்லயம் படம் வந்து நாவலப்பேட்டையில வந்து கொண்டாடினாங்க. ஆல்மோஸ்ட் நாவலப்பேட்டையில வந்து அவங்க வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணாங்க. அண்ட் நான் வந்து ஃபர்ஸ்ட் கொலம்போ அண்ட் ஜஃப்னால தி மாதர் ரிலீஸ் ஆகுதுன்னு ஸ்டேட்டஸ் போட்ட உடனே கேண்டிலேருந்து, நாவலப்பேட்டிலேருந்து, ட்ரிங்கோலேருந்து, நோர்லியாலேருந்து அவ்வளோ பேர் நீங்கள் இங்கே தேட்டர் கொண்டு வாங்க, இங்கே தேட்டர் கொண்டு வாங்க, டெஃபினெட்லி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்னு அவ்வளோ பேர் எனக்கு மெசேஜ் பண்ணாங்க. ஸோ வந்து என்னன்னா சந்தோஷமா இருக்கு. ஸோ வந்து நாங்கள் ஏதோ ஒரு சரியான விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நான் பண்ற விஷயம் என்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் நல்லது நடக்க போகுங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்குது. அந்த வகையில் எல்லா இடத்துலையுமே வரவேற்பு இருக்கு. எத்தனை பேர் தேட்டருக்கு வர போறாங்கன்னு தெரியல, ஒரு 10 பேராக இருந்தாலும் வேறு வேறு இடங்கள்ல இருந்து எங்களை கூப்பிடுறாங்களா, அதே எங்களுக்கு பெரிய விஷயம் தான். ஸோ டெஃபினெட்லி ஈழ சினிமா, மலையக சினிமா, மலையக மக்கள், ஈழ மக்கள்னு தாண்டி இப்போ எல்லா சினிமாவும் எல்லா இடத்துலையுமே வரவேற்பு இருக்கு. ஸோ எல்லாருமே எல்லா இடத்துலையும் பயப்படாம போகலாம், மக்கள் ரெடியாக தான் இருக்காங்க. மித்து இருக்கு, அந்த மித்தை நம்ம இல்லாக்கிட்டு போனா மக்கள் ரெடியாக தான் இருக்காங்க.
ஓகே, சரி. அதாவது இந்த பிரிவினைகளை தாண்டி நாங்கள் எல்லாரும் ஒன்றாக பயணித்தால் ஈழ சினிமா அங்கேயோ போயிடும் அப்படின்றது எங்களுடைய பிரவீனோட கருத்தாவுமே இருக்குது. சார், இந்த நிகழ்ச்சியுமே தற்பொழுது நிறைவு பகுதிக்குள் இருக்கிறோம். நீங்கள் ஏதாவது ஒரு விடயத்தை எங்களுடைய மக்களுக்கு இறுதியாக சொல்ல வேணும், அல்லது போனால் நீங்கள் ஏதாவது தவற விட்ட விடயங்களை சொல்ல வேணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான
என்னைக்கும் எல்லா இன்டர்வியூ நான் சொல்ற விஷயம் தான், என் படத்துக்கு தேட்டருக்கு வாங்க. என் படத்துக்கு மட்டுமே இல்லை, இங்கே படம் பண்ணிட்டு இருக்க அவ்வளோ பேர் படத்துக்கும் தேட்டருக்கு வாங்க. எல்லாரும் உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய, சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய அவ்வளோ திறமையும் இருக்காது. தான் முக்கியமாக மாதர் படத்துக்கு வாங்க, தியேட்டரில் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி என்னை சுற்றி யார் யார் படம் பண்ணுறாங்களோ, அவங்க ஜஃப்னாவாக இருக்கலாம், மலையகமாக இருக்கலாம், கொழும்பா இருக்கலாம், கட்டாயம் தியேட்டருக்கு போயிட்டு படத்தை பாருங்க, உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. Thank you.
ரொம்ப நன்றி. இவ்வளவு நேரம் இந்த நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டு பல விடயங்களை மக்களுக்கு நீங்களும் பகிர்ந்திருக்கிறீர்கள். கண்டிப்பாக மக்களாகிய நீங்களுமே வந்துட்டு எங்களுடைய ஈழக்கலைஞர்களுக்கும் அவர்களுடைய படைப்புகளுக்கும் உங்களுடைய ஆதரவுகளையும் வரவேற்புகளையும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிகழ்ச்சி சார்பாக நானுமே கூறிக்கொண்டு மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.